ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து பிளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் எழுந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து முட்டை பிரியாணி செய்யலாம் இருக்கேன். அதுக்கு ஒரு முட்டையை ஒரு 5 முட்டை வேக வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே அரிசியும் ஊற வச்சுக்கலாம். காலை டிஃபனுக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு பூரிக்கு தேவையான மாவையும் ஃபஸ்ட்டு பேஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மாவு நல்லா திக்காக பெய்யணும். சப்பாத்திக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். ஆனால் பூரிக்கு ரொம்ப கொஞ்சம் நல்லா ரஃப்பாக இருக்கணும். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு ஒரு 2 உருளைக்கிழங்க கட் பண்ணி ஒரு 2 விசில் வேக வச்சுக்கலாம். இதுக்குள்ளே முட்டை பிரியாணிக்கு தேவையான முட்டையை மசாலா போட்டு கொஞ்சமாக வறுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் கொஞ்சம் கரம் மசாலாவும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்து அதை வேக வச்சுக்கலாம். பிரியாணிக்கு செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு குக்கர் வச்சு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை லவங்கம் சேர்த்து கட் பண்ணி வச்சு வெங்காயம் சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதங்கினோடனே அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா வதங்கிட்டு இதில் கொஞ்சமாக புதினா தழை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின உடனே இதில் கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா வதங்கணும். நல்லா தக்காளி குழையிற அளவுக்கு வதக்கிக்கணும். நல்லா வதங்கினோடனே பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதங்கினோடனே உப்பு சேர்த்து நல்லா வதக்கும் போது தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சிவப்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசாலா வாசனை போனதுக்கப்புறம் இதில் 2 டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கணுன்னே அரிசியை நல்லா ஊற வச்சு கழுவி வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா சேர்த்து கலர விட்டணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா ஒரு கொதி வரும்போது வறுத்து வச்ச முட்டையும் இது கூட சேர்த்து மூடி போட்டு ஒரு 2 விசில் வேக வச்சுக்கலாம். அது விசில் வரத்துக்குள்ளே அங்கே உருளைக்கிழங்கு வெந்திருந்தது, அதையும் நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா மேஷ் பண்ண உடனே அதுக்குள்ளே ஒரு விசில் வந்து அடங்கிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அடியில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக டைம் ஆயிடுச்சு. பூரிக்கு தேய்ச்சி வச்சு பூரியும் போட்டு எடுத்து வச்சுட்டு இதுக்குள்ளே அங்கே உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிட்டுக்கு. அது ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அங்கே கிளம்பிட்டோடனே கிச்சன் கவுண்டர் டாப்லாம் நல்லா நீட் பண்ணி தொடச்சி விட்டுட்டு பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டேன். அவ்வளோ.